வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் நம்ம இந்தியா கோல்டு மெடல் வந்து ஜெயிச்சிருக்கு. இது வரைக்கும் இந்த செஸ் ஒலிம்பியாட் வரலாற்றிலேயே கோல்டு மெடலை இந்தியா ஜெயிக்கிறது இதுவே முதல் முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உமன் அந்த கேட்டகரியிலையும் சரி, ஓப்பன் கேட்டகரியிலையும் நம்ம கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்கோமா. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அந்த செஸ் ஒலிம்பியாட்டில் கலந்துக்கிட்ட வீரர் வீராங்கனைகளை நேரடியாக கூப்பிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அவங்க கூட வந்து பேசி ஒரு இன்டராக்ஷன் வந்து போயிருக்கு. பிரைம் மினிஸ்டர் இதை தொடர்ந்து பண்றாரு. முன்னாடி காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கிரிக்கெட்டில் ஜெயிச்சு நம்ம வேர்ல்டு கப்பை ஜெயிச்சா மட்டும்தான் பிரைம் மினிஸ்டர், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கிரிக்கெட் வீரர்களை மட்டும்தான் சந்திக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்லாம் நம்ம இந்தியா ஜெயிக்குதோ எல்லா வீரர் வீராங்கனைகளையும் கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, அவங்க கூட வந்து பாசமாக பேசுறது, இதெல்லாம் டெஃபினட்டாக ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நம்ம விளையாட்டில் ஜெயிச்சா சாதிச்சா ஒரு நாள் பிரைம் மினிஸ்டரை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்போ அந்த செஸ் ஒலிம்பியாட்டில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு பரிசு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. 3.2 கோடி ரூபாய் இப்போ பரிசு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. வீரர் வீராங்கனைகளுக்கு 25 லட்சம் ரூபாய், தலா 25 லட்சம் ரூபாயும், பயிற்சியாளர்களுக்கு தலா 15 லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஃபென்டாஸ்டிக். நம்மளுடைய பிரக்யானந்தா அவர்களுடைய சகோதரி இவங்களும் நம்ம இந்தியன் செஸ் டீம்ல முக்கியமான ஒரு பிளேயர்ஸாக இருக்காங்க. பிரக்யானந்தா அவர்களுடைய தாய் அம்மா கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, வீட்டில் இருக்கவங்களாம் எவ்வளவு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இந்தியா கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜெயிச்சிருக்கு, அந்த டீம்ல உங்களுடைய பையன் உங்களுடைய பொண்ணு இருக்காங்களே, எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு ரொம்ப பெருமையாக பிரக்யானந்தா அவர்களுடைய தாயார் பேசக்கூடிய வீடியோவை பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம், செலிப்ரேஷனுக்கு தயாராகிட்டீங்களா, எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது அதுக்கு பிரக்யானந்தா அவர்களுடைய தாயார் என்ன தெரியுமா சொல்றாங்க, நோ செலிப்ரேஷன், கொண்டாட்டம்லாம் இல்லை, கோவிலுக்கு போவோம், கோவிலுக்கு போகிறது தான் செலிப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி பிரக்யானந்தா அவர்களுடைய தாயார் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப கியூட்டாக வந்து இருந்துச்சு. கோவில் அப்படின்னு சொன்னோன்னே இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது, tirupathi laddu issue இருக்கு பார்த்தீங்களா. இந்த விவகாரத்தில் ஆனந்த ரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் அவர் வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லட்டு தயாரித்த பிறகு அதுக்கு பயன்படுத்தப்பட்ட நெய்யை வந்து ஆய்வு செய்யாம நெய்யை ஆய்வு செய்த பிறகு லட்டை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய வேலைகளை இனிமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. HPLC, GCMS, DSC, FTIR இது மாதிரியான மெஷின்ஸை வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணிக்கலாம். இந்த மெஷின்லாம் எதுக்காக தெரியுமா? இப்போ வந்து ஒரு லிக்யூடு வந்து போடுறோம் அப்படின்னா அதில் என்னென்ன கலந்துருக்கு, இப்போ ஒரு நெய் வந்து பயன்படுத்தப்படுதுன்னா அந்த நெய்யில் என்னென்ன விஷயங்கள் கலந்துருக்கு அப்படிங்கிறது அக்யூரேட்டாக வந்து சொல்லிடும். இது மாதிரியான மெஷின்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு நெய்யை வந்து ஆய்வு செய்த பிறகு லட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு ஆனந்த ரங்கநாதன் அவர்கள். இந்த ஐடியாவுக்கு ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் pawan kalyan அவர்கள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. டெஃபினட்டாக இதை நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், இதற்கான ஆலோசனையில நாங்கள் இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். pawan kalyan அப்படின்னு சொன்னோன்னா ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த லட்டு விவகாரத்தில் டே 1ல இருந்து வாய்ஸ் கொடுத்துக்கு இருக்கிறது pawan kalyan அவர்கள் தான். இந்த லட்டு விவகாரத்தை யாராவது கிண்டல் பண்றாங்க அப்படின்னா கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாரு, வார்னிங்கும் கொடுக்குறாரு. சனாதன தர்மத்தை பத்தி யாராவது கிண்டல் பண்ணணும் அப்படின்னு பேசுறதுக்கு முன்பாக, கிண்டல் அடிச்சு பேசுறதுக்கு முன்பாக ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுக்கோங்க, இல்லை விளைவுகள் கடுமையாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர், உதாரணத்துக்கு we Dravidians அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஜ், இது மாதிரி திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய சில பேஜ் சமூக வலைதளத்தில் pawan kalyan அவர்களை வந்து விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. விமர்சனம் பண்ணால் பொலிட்டிக்கலாக ஒரு நாகரிகமான முறையில் விமர்சனம் பண்ணால் ஓகே. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து விமர்சனம் பண்ணுறது. உதாரணத்துக்கு pawan kalyan அவர்களுடைய ஃபேமிலி சார்ட் மாதிரி ஒரு சார்ட்டை வந்து போட்டு ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து எப்போ வந்து pawan kalyan அவர்கள் பண்ணியிருக்காரு, யாரை பண்ணியிருக்காரு, எப்போ டைவர்ஸ் பண்ணாரு, ரெண்டாவது மேரேஜை வந்து எப்போ பண்ணியிருக்காரு, எப்போ டைவர்ஸ் பண்ணாரு, இப்போ மூணாவது மேரேஜ் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எடுத்து அவருடைய தனிப்பட்ட பிரைவசியான விஷயம் அதெல்லாம் அதை எடுத்து இப்போ வந்து சில பேர் விமர்சனம் பண்ணுறதை பார்க்க முடியுது. உடனே ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் பாஜகவினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா pawan kalyan அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்தை எடுத்தீங்கன்னா, ஃபேமிலி சார்ட்டெல்லாம் எடுத்தீங்கன்னா அப்போ நாங்களும் இதுக்கு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஃபேமிலி சார்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து ஷேர் பண்ணி இப்போ வந்து பாஜகவை சேர்ந்தவர்களும் இப்போ நீங்கள் அதை ஷேர் பண்ணீங்களே, pawan kalyan அவர்களுடைய ஃபேமிலி சார்ட்டை வந்து ஷேர் பண்ணி அதை வந்து கிண்டல் பண்ணீங்களே, எங்களுக்கும் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் இப்போ பதிவு போட பெரிய டிபேட், திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. ஸோ இப்போ மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் சேனல் இருக்காங்களே, அவங்க லட்டு பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கு மிக கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. இந்த எதிர்ப்பு காரணமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சாரி வந்து கேட்டு அவங்க போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ண பிறகு திராவிட ஐடியாலஜி இருக்கிற சில பேர் சமூக வலைதளத்தில் அந்த டெலீட் பண்ண வீடியோவை வந்து முன்னாடியே டவுன்லோட் பண்ணி அதை அவங்களுடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க, நாங்கள் போடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா, யாரெல்லாம் அந்த டெலீட் பண்ண வீடியோவை ஷேர் பண்ணாங்களோ அவங்க ஷேர் பண்ண வீடியோ எல்லாமே டெலீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆட்டோமேட்டிக்காக காப்பிரைட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த கேட்டகரியில் போட்ட எல்லா வீடியோக்களும் இப்போ டெலீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதனால திராவிடியன் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் அதிர்ச்சி, கவலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்ஸ். இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.